முதன் முதலாக அணு என்பது எப்போ உருவாச்சு பிரபஞ்சத்தில்? பிரபஞ்சத்தில் அறிவியல் பிரகாரம் பிக் பேங் கோட்பாடு பிரகாரம் ஒரு பெருவெடிப்பு நடக்குது. அந்த பெருவெடிப்பு நடக்கும்போது அப்போ இருந்த சூழ்நிலை எப்படின்னா மிக மிக ஹாட், பயங்கர வெப்பம், பயங்கர அடர்த்தியாக தான் இந்த பிரபஞ்சம் உருவாச்சு. அப்போ உருவாகும் போது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்குற எந்த ஒரு அணுப்பொருளோ எந்த ஒரு துகளோ எதுவுமே உருவாகிறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த மாதிரி ஒரு அறிவியலே இயற்பியலே விளக்க முடியாத சூழ்நிலை தான் அப்போ இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சம் அந்த வெப்பம் கொஞ்சம் கூலானதுக்கப்புறமா நம்ம இப்போ பார்க்குற அந்த உயிரினங்கள், நம்ம பார்க்குற பொருட்கள், இதோடைய அடிப்படை கட்டமைப்பு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்ஸு, குவார்க்கு, இது ரெண்டையும் தான் உடைக்கவே முடியாது. இந்த அடிப்படை பொருள் வந்து உருவாகுது, எலக்ட்ரான்களும் குவார்க்கும். அந்த உருவான சில நொடிகள் கூட கிடையாது, ஒரு நொடி கூட கிடையாது, ஒரு நொடியை விட ஒரு 10 லட்சம் மடங்கு கம்மின்னு வச்சுக்கோங்க. அந்த நொடிக்குள்ளே என்ன பண்ணுது, இந்த குவார்க்கும் குவார்க்கும் சேர்ந்து புரோட்டான் உருவாகுது. அதே மாதிரி குவார்க்கும் குவார்க்கும் சேர்ந்து நியூட்ரான் உருவாகுது. இந்த புரோட்டானும் நியூட்ரானும் உருவாகின உடனே சில நிமிடங்களுக்குள்ளாக அணுக்கரு உருவாயிருச்சு. இப்போ அந்த அணுக்கரு தனியாக உருவாகிக்கிட்டு இருக்கு, ஆனால் எலக்ட்ரான் தனியாக சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த எலக்ட்ரானும் போய் அணுக்கருவோட சேர்ந்தாதான் அணு ஆட்டம்ன்றது ஒன்று உருவாக முடியும். அப்போ இது உருவாகிறதுக்கு, இந்த முதல் அணு உருவாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிக் பேங், இந்த பெருவெடிப்பு நடந்து கிட்டத்தட்ட 3,80,000 வருஷத்துக்கு அப்புறம் தான் முதலாவது ஆட்டம் உருவாகுது. அப்போ முதல்ல எலக்ட்ரான் குவார்க் உருவாகுது, குவார்க்குக்கு அப்புறம் புரோட்டான் உருவாகுது, புரோட்டான் நியூட்ரான் சேர்ந்து அணுக்கரு உருவாகுது. ஆனால் அணுன்னு ஒன்று உருவாகுறது 3,80,000 வருஷம் இருக்குது. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 15-20 கோடி வருடங்களுக்கு அப்புறம் தான் முதல் முதலாக நட்சத்திரங்கள் உருவாகுது. முதலாவது அணு உருவானது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புரோட்டான், ஒரே ஒரு எலக்ட்ரான், ஹைட்ரஜன், ஹீலியம் தான் உருவாயிருக்கு. அதை தான் இன்றைக்கும் கூட பிரபஞ்சத்தில் அதிகமாக இருக்கிற அந்த வேதிப்பொருள் என்ன பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம். அதுக்கப்புறமா கோடிக்கணக்கான அந்த 15-20 கோடி வருஷத்துக்கு அப்புறமா தான் நட்சத்திரங்கள் உருவாகுது. நட்சத்திரங்கள் உருவாகும் போது அந்த நட்சத்திரங்களோட அந்த மைய கருவில் தான் என்ன பண்ணுதுன்னா ஹெவி எலமெண்ட்ஸ் உருவாகுது. கார்பனாக இருக்கட்டும், அயனாக இருக்கட்டும், நம்ம பார்க்குற தங்கமாக இருக்கட்டும், இதெல்லாம் உருவாகுது. உருவானதுக்கு அப்புறமா என்ன பண்ணுது, சில நட்சத்திரங்கள் அதோடைய வாழ்நாளை முடிச்சு வெடிக்குது. வெடித்த உடனே அதோடைய அந்த நட்சத்திரத்தின் கருவில் உருவாயிருக்கும்ல, அந்த கோரில், அதோடைய இருதயத்தில், அந்த இருதய பகுதியில் உருவாகி வெடிச்சு என்ன பண்ணுது, அதுக்கப்புறமா அது பரவி என்ன பண்ணுது, அதனால தான் சில கோள்களுக்கு உருவாகுது. அப்படி உருவானது தான் நம்ம பூமியில் பார்க்குற ஒரு இரும்பாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், இதெல்லாம் நட்சத்திரத்துலேருந்து வெடிப்பில் வந்து அந்த தூசி. அதுக்கப்புறமா தான் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற எலமெண்ட்ஸ்லாம் ஃபார்ம் ஆகி கோள்கள் உருவாகுது. அதனால் முதல் முதலாக அணு உருவானது பெருவெடிப்புக்கு அப்புறமா 3,80,000 கிலோமீட்டர். இன்று ஒரு தகவல். நன்றி.